பாலஸ்தீன் தலைவர் Yasser Arafat விஷம் வைத்து கொல்லப்பட்டிருப்பது உறுதியாகி உள்ளது. அவரது உடையில் பொலானின் என்ற விஷத்தை தடயங்கள் இருந்தது சுவிட்சர்லாந்து நிபுணர்கள் உறுதி செய்துள்ளனர். பாலஸ்தீன விடுதலைக்காக நாற்பது ஆண்டு காலம் போராடியவர் Yasser Arafat பாரிஸில் உள்ள மருத்துவமனையில் மரணமடைந்தார். இவரது மரணம் குறித்து பல சந்தேகங்கள் எழும்பின. ரமலாவின் அடக்கம் செய்யப்பட்ட யாசர் அராபத்தின் உடலை மீண்டும் தோண்டி எடுத்து பரிசோதனை செய்த பாலஸ்தீன நிர்வாகமும் அராபத்தின் மனைவியும் சம்மதம் தெரிவித்தனர். இதனை அடுத்து சுவிட்சர்லாந்து நாட்டின் லூசனே பல்கலைக்கழக கதிர்வீச்சு துறை நிபுணர்கள் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் அராபத்தின் சமாதியில் சில எலும்புகளையும் துணி இழைகளையும் சேகரித்து சோதனை மேற்கொண்டனர். அராபத் கடைசி நேரத்தில் அணிந்திருந்த உடைகளும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. மொத்தம் எழுபத்தைந்து மாதிரிகள் சோதிக்கப்பட்டதில் பொலானிடம் என்ற விஷ விஷம் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய உளவாளியான அலெக்சாண்டர் சுவிட்சர்லேன்கோ என்பவர் தேநீர் கோப்பையில் தடவப்பட்ட பொலானியம் விஷத்தால் கொல்லப்பட்டார். இதே முறையில்தான் அராபத் உடலிலும் பொலானியம் இருந்துள்ளது என்பது ஆய்வில் தெரியவந்துள்ளது.